இந்த அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு எங்களுடைய நிலங்கள் அபகரிப்பு நடந்து கொண்டே இருக்கின்றது. இந்த அபிவிருத்தி குழு கூட்டங்களை நாங்கள் பேசி எந்த ஒரு தீர்மானம் எடுக்க முடியாத நிலையிலே அரசாங்க தரப்பினர் இருக்கிறார்கள். திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வாறுதான். எங்களுடைய நிலங்களிலே சிங்கள மக்கள் ஒருவருமே வாழாத பிரதேசத்துல, பௌத்த மதத்தை பின்பற்றி எவருமே வாழாத பிரதேசத்துல நாற்பத்தி நாலு புதிய விகாரைகள் கட்டுறதுக்கான ஏற்பாடு நடந்து கொண்டிருக்கு. அது இந்த அரசாங்கத்தை தொடர்கிறது. அப்ப இதுக்கெல்லாம் எதிர்ப்பாக நாங்கள் பேசும் பொழுது எங்களுடைய மக்கள் எங்களுடன் இருக்கிறார் என்று சொன்னால்தான் நாங்கள் சொல்ற விடயம் எடுப்படும். அப்ப இதுக்கு இதுக்காகத்தான் சொன்னா, இது ஒரு வட்டார தேர்தலையும் தாண்டி எங்களுடைய தமிழினத்துடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கும் ஒரு தேர்தல் என்று சொன்னதுக்கான காரணம் அதுதான். அதையும் தாண்டி எங்களுடைய மாவட்டத்துக்குள்ளே வந்தால் இந்த வட்டாரத்தை பொறுத்தளவிலே பல கட்சிகளிலே பல சின்னங்களிலே தேர்தலிலே போட்டி போடுறார்கள். சில சுயேட்சை குழுக்கள் எல்லாம் களமிறங்கி இருக்கிறார்கள். நான் வரும் பொழுது பார்த்தேன், ஒரு சுயேட்சை குழு எலி சின்னத்துல ஒரு சுயேட்சை குழு, பூனை சின்னத்துல ஒரு சுயேட்சை குழு, இந்த வட்டாரத்திலே ஒரு சுயேட்சை குழு இருக்குன்னு கேள்விப்பட்டேன். என்ன சின்னமோ வேற என்ன சின்னங்களை போட்டி போடுறாங்க. ஐயா எங்களுடைய ஆரியரட்ட ஐயா ரவியனாக்கள் தலைவர் காட்டிய சின்னம் தமிழருடைய கட்சி, தமிழருடைய சின்னம், வீட்டு சின்னத்தை போட்டி போடுறார். வேற என்ன சின்னங்கள் இந்த போட்டி போடுறாங்க சொல்லுங்க ஐயா. பந்து பந்த கண்டா நாங்கள் உதைச்சி விட்டுறோம். பந்து கண்டா நாங்கள் உதைச்சி விட்டுறோம். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு உங்களுக்கு தெரியும், நாங்கள் ஒரு பதிவு செய்யப்பட்ட ஒரு அரசியல் கட்சி, இலங்கை தமிழரசு கட்சி சொன்னா பதிவு செய்யப்பட்ட ஒரு அரசியல் கட்சி. இந்த கட்சிக்கு தேர்தல் இந்த மாவட்டத்திலே காரியாலயங்கள் இருக்கின்றது. இந்த மாவட்டத்திலே வீட்டு சின்னத்துக்குரிய மூன்று பாராளுமன்ற உறுப்பினர் நாங்கள் இருக்கிறோம். மக்களுக்கு எதுவும் தேவை வந்தால் பாராளுமன்றத்திலே பேச வேண்டும் என்று சொல்லி சொன்னால், மக்களுடைய சார்பிலே ஏதாவது பிரச்சனை வரும் பொழுது அரசாங்க தரப்புடன் பேச வேண்டும் என்று சொன்னால், அதிகாரிகளுடன் பேச வேண்டும் என்று சொன்னால், இந்த தெரிவு செய்யப்பட்ட வேட்பாளர்கள் உறுப்பினராக வந்த பிறகு பாராளுமன்ற உறுப்பினர்களாக இந்த பிரச்சனை அணுகக்கூடிய ஒரு சூழல் வரும். இப்ப பந்துக்கு நீங்கள் போட்டீங்க என்று சொன்னால் போட மாட்டீங்க. இவ்வளவு வந்திருக்கிறீங்கன்னா ஏன் நீங்க பந்துக்கு போட போறீங்க? ஆனால் இன்னும் கிராமத்தில் இருக்கிற மேலதிகமா இருக்கிறார்களுக்கு போய் சொல்லதானே வேணும். இப்ப பந்துக்கு நாம தேர்தலிலே வாக்கு போட்டோம் என்று சொன்னால், பாராளுமன்றத்தை ஒரு பிரச்சனை காய்க்கிறோம் என்று சொன்னால் பந்தை உருட்டிட்டு தான் போகணும் பாராளுமன்றம் வரைக்கும். அங்க போய் பேச இயலாது. வெளியில போய் நின்று எட்டி பார்த்துட்டு வேலியால் எட்டி பார்த்துட்டு வர வேணும். என்றால் அது ஒரு கட்சி இல்லை, அது ஒரு அரசியல் கட்சி இல்லை, அது ஒரு சுயேட்சை குழு. இந்த சுயேட்சை குழு இருக்கிறது தெரிவு செய்யப்படுறார்கள்.